இனிய உறவுகளுக்கு இனிய வணக்கம். ஆட்டுப்பண்ணையில் நாம் ஆடுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய பலவிதமான ஆங்கில மருந்துகளை பற்றி நாம் தொடர்ச்சியாக பல பதிவுகள் மூலமாக பார்த்துட்டே வரோம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பதிவில் நாம் ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடிய சத்து ஊசி, அதில் வந்து இதுக்கு முன்னாடி உள்ள பதிவில் நாம் வந்து மல்டி விட்டமின் இன்ஜெக்ஷன் பற்றி பார்த்துருந்தோம். இந்த பதிவுலையும் அதுவும் வந்து ஒரு விட்டமின் இன்ஜெக்ஷன் தான். ஆனால் எல்லா விதமான சத்துக்களும் இல்லாமல் சில சத்துக்களை மட்டும் கொண்ட ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குது. இதை நாம் ஆட்டுப்பண்ணையில் எதற்காக பயன்படுத்தணும், கண்டிப்பாக நாம் வந்து இந்த மல்டி விட்டமின் இன்ஜெக்ஷன் அப்புறம் வந்து இந்த மாதிரி விட்டமின் இன்ஜெக்ஷன்லாம் பயன்படுத்தணுமா அப்படின்னு சொல்லி நாம் வந்து இந்த பதிவில் நாம் ரொம்ப தெளிவாகவே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மல்டி விட்டமின் இன்ஜெக்ஷன் வீடியோ பார்க்காதவங்க கடைசியாக நம்ம போட்டிருந்தோம் அந்த வீடியோவை போய் பார்த்துட்டு வாங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு ஐடியா கிடைக்கும். எதனால் வந்து இந்த மாதிரி விட்டமின் இன்ஜெக்ஷன்லாம் வந்து நம்ம ஆட்டு பண்ணையில் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இதற்கு முன்னாடி வந்து ஆடு வளர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தாய் ஆடுகளை வந்து அவங்களே வந்து நம்ம வச்சுருப்போம். அதுல இருந்து நம்ம தலைமுறை தலைமுறையாக ஆட்டுக்குட்டிகளை நாம் வந்து எடுத்து வளர்க்கும் பொழுது நமக்கு வந்து அந்த ஆடுகளினுடைய வளர்ச்சி அது மற்றும் அதனுடைய நோய் வந்து எல்லாத்தையுமே நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுருப்போம். அதனால இந்த மாதிரி ஆங்கில மருந்துகள்லாம் நமக்கு வந்து பெரும்பாலும் தேவைப்படாது. ஆனால் இப்போ வந்து பெரும்பாலும் ஆட்டு பண்ணையை பொறுத்த அளவில் வந்து சந்தை மற்றும் வந்து நேரடியாக வந்து ஆடு வளர்க்குறவங்க கிட்ட வந்து நம்ம ஆடுகளை வாங்கிட்டு வந்து அதை ஒரு குறிப்பிட்ட சில காலங்கள் வளர்த்து அதை நம்ம வந்து ஒரு நல்ல எடை ஏற்றி அப்புறம் அதை வந்து நம்ம விற்கிறதுக்காக தான் நம்ம வந்து வளர்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி சூழ்நிலையில சில ஆடுகள் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, முறையான தாய்ப்பால் குடிக்கிறாம அல்லது வயதான ஆட்டு பிள்ளைகள் இந்த மாதிரி சத்து குறைபாடான ஆடுகளும் நம்ம வாங்கக்கூடிய ஆடுகள் கூட வந்துடும். அந்த மாதிரி ஆடுகளை நாம தேற்றி அதை வந்து சரியான வளர்ச்சி விகிதத்துக்கு கொண்டு வந்து விற்கும் போது மட்டும்தான் நம்மளுடைய லாபத்துல எந்த ஒரு நஷ்டமும் இல்லாம நமக்கு ஒரு சரியான விலை கிடைக்கும். அப்படிப்பட்ட ஊசியில ஒண்ணுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த விட்டமின் இன்ஜெக்ஷன். இந்த விட்டமின் இன்ஜெக்ஷனை பொறுத்த வரைக்கும் எதற்காக நம்ம ஆடுகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து ரத்தத்துல இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினுடைய அளவை வந்து அதிகரிக்கும். இந்த மாதிரி ஹீமோகுளோபினுடைய அளவை அதிகரிக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, ஹீமோகுளோபின் அப்படிங்கிறது வந்து உடம்புல எல்லா பகுதிக்கும் ரத்தம் பாயும் பொழுது அதில் ஆக்சிஜனை கொண்டு போகக்கூடிய ஒரு நிறமியாகவும் செயல்படுது. அதே சமயத்தில் ஒரு சத்து பொருளாகவும் அது இருக்கு. இதனால என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அதிக அளவுல ஆக்சிஜன் உடல் பகுதியில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் ஆடுக்கு வந்து முறையாக கடத்தப்படும். இந்த மாதிரி முறையாக கடத்தும் பொழுது ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும். ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும் பொழுது ஆடுகள் நல்லா சுறுசுறுப்பாக அதிகமாக வந்து உணவு சாப்பிட்டு நல்லா வேகமாக வந்து எடை அதிகரிக்கும். அதற்காக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி விட்டமின் இன்ஜெக்ஷனை வந்து நாம் வந்து மெலிவான மற்றும் சத்து குறைபாடான ஆடுகளுக்கு, அப்புறம் வந்து ஏதாவது ஒரு நோய் தாக்குதல் ஏற்பட்டு அந்த ஆடினுடைய வளர்ச்சி பாதிக்கப்பட்ட ஆடுகளுக்கு மட்டும் நாம் இந்த இன்ஜெக்ஷனை கொடுத்தா போதும். எல்லா ஆடுகளுக்கும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இன்ஜெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு 30 ml உங்களுக்கு வந்து ஒரு 89 ரூபா அந்த மாதிரி ஒரு ரேட்டில் வந்து நமக்கு வந்து வந்திருக்கு. பெரும்பாலும் மல்டி விட்டமின் இன்ஜெக்ஷனுக்கும் இந்த நார்மல் விட்டமின், அதாவது இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் B1, B6, B12 அப்படின்னு சொல்லக்கூடிய 3 விட்டமின் மட்டும் தான் இந்த விட்டமின் இன்ஜெக்ஷனில் இருக்குது. இதே நீங்கள் மல்டி விட்டமின் இன்ஜெக்ஷன் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அது நான் கடைசியாக போட்ட வீடியோவில் பாருங்கள், அதில் அனைத்து விதமான இன்ஜெக்ஷனும் இருக்கும். ஏன் வந்து அப்போ நம்ம இந்த இன்ஜெக்ஷனை தேர்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, அதாவது விட்டமின் B1 அப்படிங்கிறது ஆட்டினுடைய ஒரு சமநிலையை, அதுக்கு உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து விதமான சத்துக்களையும் சமநிலைப்படுத்துறதுக்காக இந்த விட்டமின் B1 வந்து பயன்படுது. சமநிலையா இருக்கும் பொழுதுதான் ஆடுகளுடைய வளர்ச்சி வந்து சரியான விதத்துல இருக்கும். அதே மாதிரி விட்டமின் B6 அப்படிங்கிறது வந்து ஹார்மோன் சுரப்பிற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு விட்டமின். அப்படிங்கிறப்போ நாம வந்து இதை வந்து ப்ரீடிங்காக வச்சிருக்கக்கூடிய கிடாய் ஆடுகளுக்கு வந்து நம்ம இதை கொடுக்கும் பொழுது அது தொடர்ச்சியா இனச்சேர்க்கையில ஈடுபட்டுட்டே இருக்கும் பொழுது அதற்கு வந்து ஒரு ஹார்மோன் சத்து குறைபாடு, அதாவது சோர்வான ஒரு நிலையை ஏற்பட்டுரும். அந்த மாதிரி கிடாக்களுக்கு நாம வந்து இந்த மாதிரி விட்டமின் இன்ஜெக்ஷன் வந்து கொடுக்கலாம். அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் B12 இருக்கு. இது எதற்காக அப்படின்னா விட்டமின் B12 அப்படிங்கிறதே வந்து ரத்தத்தை வந்து அதிகமாக உற்பத்தி செய்யறதுக்கு தான். அதாவது இது சாப்பிடக்கூடிய அனைத்து உணவுலையும் இருக்கக்கூடிய சத்துக்களை வந்து அது உறிஞ்சி ரத்தத்துக்கு கொடுத்து ஆட்டினுடைய வளர்ச்சியை வந்து நல்லா வேகமாக வந்து கொண்டு வர்றதுக்கு தான் இந்த இன்ஜெக்ஷன் பயன்படுது. மற்றபடி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா IMIV அப்படின்னு சொல்லி தான் அதில் வந்து போட்டிருக்காங்க. IMIV அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இன்ட்ராமஸ்குலர் இன்ஜெக்ஷன், அப்படி இன்ட்ராவீனஸ் இன்ஜெக்ஷன். அதாவது இது நரம்பு வழியாகவும் கொடுக்கலாம், ஆட்டினுடைய மசில்ஸ் அதாவது தசை பகுதியில் வந்து நம்ம வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கும் பொழுது ஆடுகளுக்கு வந்து நல்லாவே வந்து வெயிட் கெய்னிங் இருக்கும், சத்து வந்து குறைபாடுகள் வந்து சரியாகும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாரம் 2 மில்லி வந்து நம்ம அந்த ஆடுகளுக்கு கொடுக்கலாம். அடுத்த பதிவில் நான் வந்து நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய நம்ம நாட்டுக்கோழி வளர்ப்பை பற்றி நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்க்கலாம். இந்த பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நாம நம்புகிறோம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.